ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இப்போ சொல்ல போகிற ராசிக்காரர்களுக்கு ஒரு வெற்றிகரமான வருடமாக இருக்கும். ஜோதிட சாஸ்திர கணிதப்படி இந்த ராசிக்காரர்களுக்கு அத்தனை விதத்திலும் அனுகூலமான யோகங்கள் அமைஞ்சு வரும். நீங்கள் செய்யும் வேலை வியாபாரத்தில் உங்கள் வாழ்க்கை திசையை நோக்கி செல்வதற்கும் முயற்சிகள் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் இயராக அமையும். ராசிகள் என்னவை என்று பார்த்தால் மேஷராசி, கடகராசி, சிம்ம ராசி, துலாம் ராசி, விருச்சிகம் ராசி, மீனராசி. இங்க குறிப்பா விருச்சிகம் ராசிக்கு சனி தசை கடைசியில் இருக்கிறார்கள். சனி பகவான் போகும்போது உங்களுக்கு நன்மைகள் தான் செய்யுவார். உங்க வழியில் ஏதாவது தடங்கள் இருந்தால் உங்களுக்கான பரிகாரங்கள் நிச்சயமா பண்ணிக்க வேண்டும். அதுக்கான வீடியோ லிங்க்ஸ் டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன், கிளிக் பண்ணி தெரிந்து கொள்ளவும். இந்த ராசிக்காரர்கள் எந்தவித சந்தேகங்களும் இல்லாமல் உங்க வாழ்க்கைக்கான திசையில் நோக்கி செல்லுங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருடம் உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான இயரா கண்டிப்பாக இருக்கும். சர்வேஜன சுகினோ பவந்து.
வீடியோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.